செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் ஏரியில் அடையாளம் தெரியாத ஆண் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் நவீன். வணக்கம் நவீன், அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரே அருகே ஒரு ஏரி இருக்கிறது. இந்த ஏரியில் ஒரு சடலம் ஒன்று மிதப்பதாக அந்த வழியாக சென்றவர்கள் பார்த்திருக்கிறார்கள். உடனடியாக மறைமலை நகர் காவல்துறையினருக்கு இது தொடர்பாக தகவல் அறிவித்தனர். தகவலின் அடிப்படையில சம்பவ இடத்திற்கு வந்த மறைமலை நகர் போலீசார் மறைமலை நகர் தீயணைப்புத்துறை அலுவலர்கள் உதவியுடன் இந்த உடலை வந்து மீட்டனர். தொடர்ந்து அருகே ஏதாவது தடயங்கள் இருக்கிறதா என்பது குறித்து அவர்கள் வந்து சோதனையிட்டனர். எந்த தடயமும் இல்லை. இந்த இறந்து போன நபர் யார் என்ற விசாரணையில போலீசார் தற்போது தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது ஏரியில் அடிக்கடி நிறைய நிறைய நபர்கள் வந்து மீன்பிடிக்க செல்வதால் மீன்பிடிக்க சென்று இவர் உயிரிழந்தாரா அல்லது வேறு யாராலும் அவரை கொலை செய்து இங்கே கொண்டு வந்து வீசிவிட்டு சென்றார்களா என்ற பல்வேறு கோணத்துல போலீசார் தற்போது விசாரணையை வந்து முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த இறந்து போன நபரின் உடலில் வந்து சிலுவை போன்ற பச்சை குத்தப்பட்டுள்ளதும் போலீசார் விசாரணையில வந்து தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து இவரை அடையாளம் காணும் பணியில தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
நன்றி நவீன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.